ஹலோ மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் இனிமேல் மூன்றாம் பருவத்துக்கான பாடப்புத்தக விளக்கங்களும் பயிற்சி விடைகளும் நான் இனிமேல் தொடர்ச்சியாக போட்டுருவேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 5ஆம் வகுப்பு அறிவியல் பருவம் 3 இயல் 1 நமது சுற்றுச்சூழல். இந்த பாடத்தை நான் 2 வீடியோவாக போடலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். அதில் மொதல் வீடியோவில் கால்நடை பண்ணை, பறவை பண்ணை பற்றியும், ரெண்டாவது வீடியோவில் தேனீ வளர்ப்பு, இயற்கை உரம் மற்றும் மண்புழு உரத்தை பற்றியும் நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். நம்ம வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதை பார்த்து நீங்கள் பயனடையணும். நீங்கள் பயனடையணுங்கிற நோக்கத்துக்காகவே நான் சின்ன சின்ன அலகுகளாக பிரித்து போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது சுற்றுச்சூழல். சுற்றுச்சூழல் அப்படின்னு சொன்னோடனே நம்மை சுற்றி உள்ள சூழல்கள், சூழ்நிலைகள், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மை சுற்றியுள்ள அனைத்துமே சுற்றுச்சூழல். சுற்றுச்சூழலை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க: இயற்பியல் சுற்றுச்சூழல், உயிரியல் சுற்றுச்சூழல். இயற்பியல் சுற்றுச்சூழல்னா என்ன அப்படின்னா, உயிரற்ற பொருள்களாகிய நிலம், நீர், காற்று இதெல்லாம் அடங்கும். உயிரியல் சுற்றுச்சூழலில் உயிருள்ள பொருள்களாகிய தாவரம், விலங்குகள் அடங்கும். இயற்கையான சுற்றுச்சூழல் அதிக பொருளாதார நன்மைகளை கொண்டுள்ளது. நமது சுற்றுச்சூழலில் காணப்படும் விலங்குகள் மற்றும் தாவரங்கள் பல்வேறு வகைகளில் நமக்கு பயன் தருகிறது. ஆடு, பசு மற்றும் எருமை போன்றவை நமக்கு பால் தருகிறது. இவை பெரும்பாலும் பண்ணைகளில் வளர்க்கப்படுகிறது. அதனால தான் அதை பண்ணைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கால்நடை பண்ணை, அடுத்து பறவை பண்ணை. இப்போ நம்ம கால்நடை பண்ணைகளை பார்க்கலாம். கால்நடை அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆடு மாடுகளை தான் நான் கால்நடைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஆடுகள், செம்மறி ஆடு, வெள்ளாடு, அது இறைச்சிக்காக வளர்க்குறாங்க. அதனுடைய விலையெல்லாம் அதிகம். ஆனால் அதில் நிறைய சத்துகள் இருக்குது ஆடுகளில். அடுத்து மாடுகள் அப்படின்னு சொல்லும்போது, மாடுகளை எதுக்காக பெரும்பாலும் வளர்க்குறோம் அப்படின்னா, அந்த காலத்துலலாம் ஒவ்வொரு வீடுகள்லையும் மாடுகள் தான் சொத்து, ஆடு மாடுகள் தான் சொத்து செல்வம். வீட்டில் மாடு ஆடு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய எரு தான் இயற்கை உரமாக பயன்படுத்தினாங்க. அந்த காளைகள் உழவர்களுக்கு அவர்களுடைய விளை நிலத்தை உழுகிறதுக்கு பயன்படும். அவங்களுடைய அந்த ஆடுகள்லாம் அவங்களுடைய பொருளாதாரத்துக்கும் பொருளாதார வளர்ச்சியும் சரி செய்ய வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் வீட்டில் விவசாயத்துக்கு ஆடு மாடுகள்லாம் அதிக பயன் இல்லை. காரணம் எல்லாமே இயந்திரம் வந்துவிட்டது.
இயந்திரங்கள் வந்த உடனே அந்த மாடுகளையெல்லாம் பராமரிக்க அவங்களால் முடியலை. அதோட கால சூழ்நிலைகள் மாறிடுச்சு. எளிமையாக சீக்கிரம் வேலையை முடிக்கிறதுக்காக இப்போ தொழில்நுட்ப முறைகளை வந்து பயன்படுத்தி விவசாயங்கள் செய்கிறாங்க. ஆனாலும் பால் பொருள்கள் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது, சத்து நிறைந்தது. பால் வந்து சரிவித உணவில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பால் பண்ணைக்காக என்ன செய்கிறாங்க? மாடுகளை வளர்க்குறாங்க. வாங்க பால் பண்ணையை பற்றி பார்க்கலாம். பால் பண்ணை என்பது ஒரு வகையான விவசாயம். பால் கறத்தல் மற்றும் பெறப்பட்ட பாலிலிருந்து வெண்ணெய், தயிர், பாலடை கட்டி ஆகியவை உற்பத்தி செய்கிறாங்க. இதனுடைய முக்கிய நோக்கம் வந்து வணிக ரீதியான பால் பண்ணைகளில் அதிக அளவு பால் தரக்கூடிய பசுக்கள், காளைகள் மற்றும் எருதுகள் வளர்க்கப்படுகின்றன. வெள்ளாடு, செம்மறியாடு, ஒட்டகம் போன்ற விலங்குகளும் இந்த பண்ணைகளில் என்ன செய்கிறாங்களாம்? வளர்க்குறாங்களாம். இந்த கால்நடை இனங்கள் வந்து நம்ம புக்கில் பாருங்கள், 72ஆம் பக்கத்தில் ஒவ்வொரு விதமான மாடுகளுடைய ரகங்கள் போட்டிருக்காங்க. இந்தியாவில் 26 வகையான கால்நடை இனங்கள் இருக்காம். அது பால் உற்பத்திக்காகவும் விவசாய பணி, போக்குவரத்து மற்றும் பிற பணிகளுக்காகவும் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் கிர், மால்வி, நாகாரி, சஹிவால், செவ்வரி சிந்தி, ஆண்கோல் அப்படிங்கிற இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த வகையான கால்நடை இனங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம 73ஆம் பக்கத்துலேயும் போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் காணப்படக்கூடிய மாட்டினோட இனங்கள் வந்து எதுன்னா காங்கேயம், பர்கூர், உம்பளாச்சேரி, புலிக்குளம். இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் காணப்படக்கூடிய மாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உலகிலேயே இந்தியா தான் அதிக எண்ணிக்கையிலான கால்நடைகளை கொண்டிருக்காங்களாம், வச்சுருக்காங்களாம். மொத்தம் 280 மில்லியன் கால்நடைகள் இந்தியாவில் இருக்குது. 2008ஆம் ஆண்டு 175 மில்லியன் கால்நடைகளுடன் இந்தியா இரண்டாவது இடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விலங்குகள், இந்த பசுக்கள் தவிர எருமை மாடுகளும் இங்கே வளர்க்குறாங்க. எருமை மாட்டுப்பால் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். இந்தியாவில் 7 வகை எருமை மாட்டங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. எருமை மாடு பசுமாடுகளை காட்டிலும் அதிக அளவில் பால் தரும். எருமை மாட்டின் பால் பசுமாட்டின் பாலை விட சத்து நிறைந்தது, ரொம்ப கெட்டியாக இருக்கும். டீ கடைகளெல்லாம் அந்த எருமை மாட்டு பால் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. எருமை மாட்டு பால் உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா வந்து முதலிடம் வகிக்குதான்ப்பா. இந்தியாவில் காணப்படும் சில எருமை மாட்டின் இனங்கள் வந்து நம்ம 73ஆம் பக்கத்தில் புக்கில் கொடுத்துருக்காங்க.
அடுத்து பால் உற்பத்தியில் தன்னிறைவு அடைவதற்காக 1970 இந்தியாவில் வெண்மை புரட்சி அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து டாக்டர் வர்கீஸ் வந்து சூரியன் வெண்மை புரட்சியின் டாக்டர் வர்கீஸ் சூரியன் வெண்மை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து எருமை மாடும் அது எந்தெந்த மாநிலங்களில் எந்தெந்த வகை இருக்குது அப்படிங்கிறத நம்ம புக்கில் 74ஆம் பக்கம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் நல்லா வாசித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறணும். அடுத்து அதுக்கு என்னென்ன உணவூட்டம், என்னென்ன சத்துள்ள உணவுகள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அந்த காலத்துலலாம் மாடுகளுக்கு வந்து புல், வைக்கோல் அதுதான் போடுவாங்க. ஆனால் இப்போ வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நன்கு பால் கொடுக்கறதுக்கும் கால்நடைகளுக்கு சத்துள்ள உணவு தேவைப்படுது. சக்கை மற்றும் சத்து செறிந்த உணவு இதுதான் அதனுடைய உணவாக இருக்குது. சக்கையில் அதிக அளவில் நார்ச்சத்து உள்ளது. கால்நடை தீவனம், வைக்கோல், பதப்படுத்தப்பட்ட பசுந்தீவனம் இதெல்லாம் அதில் அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அரிசியை உடைச்ச குருணை, தானியங்கள், திணை, அரிசி, பருத்தி விதைகள் மற்றும் புண்ணாக்கு இதெல்லாம் வந்து இப்போ மாட்டுக்கு சத்தான உணவாக கொடுக்குறாங்க. இந்த மாடுகள் வளர்க்கறதுனால என்னென்ன பயன் நம்மளுக்கு அப்படின்னா, பால் தர்றது, பால் பொருள்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்குது. எருதுகள் வந்து நிலத்தை உழவும், அறுவடை செய்யவும், போரடிக்கவும் உதவுது. அடுத்து போக்குவரத்துக்கு பயன்படுது. மாட்டு சாணம் ஒரு சிறந்த இயற்கை உரம். நம்ம ஏற்கனவே சொன்னேன்ல, அந்த காலத்துலலாம் அந்த செம்மறி ஆடுகளையெல்லாம் வச்சு கெடை போடுவாங்க இடையர்கள். அந்த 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 ஆடை ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பகுதி வயலில் வந்து நைட்டு அடைய போடுவாங்க. அதனுடைய அந்த யூரின் பாஸ் பண்ணுறதும் அந்த எருவும் வந்து நிலத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப சத்து. அந்த நிலம் வந்து நல்லா விளையும். அதுக்காக அங்கே வந்து அதை வந்து கோடை நாட்களில் அந்த வயலில் அடையப்படுவாங்க. அடுத்து அந்த சாணம் வந்து எரிபொருளாகவும் உயிரி வாயு தயாரிப்பதற்கும் பயன்படுது. அடுத்து பஞ்சகவ்யம் என்பது ஒரு ஆயுர்வேத மருந்து. இது பூச்சிகளையும் பூஞ்சைகளையும் கட்டுப்படுத்துவதற்காக விவசாயத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இது மாட்டின் சாணம் மற்றும் சிறுநீர், கறந்த பால், பயிர், தயிர், வெல்லம் மற்றும் நெய் ஆகியவற்றின் கலவை அப்படின்னு சொல்கிறாங்க. கால்நடைகளின் தோலில் இருந்து தான் தோல் பொருள்கள் தயாரிக்கிறாங்க.
செம்மறி ஆட்டு தோலில் தான் கம்பளி ஆடைகள்லாம் தயாரிக்கிறாங்க. மாட்டுத்தோல், அந்த தோல்கள்லேருந்து தோல் பொருள்கள் செய்கிறாங்க. பேக்கு இதெல்லாம் சொல்கிறோம்ல, லெதர்னு சொல்கிறோம்ல, செருப்பு இதெல்லாம் அதை செய்கிறாங்க. இதுதான் வந்து கால்நடை பண்ணைகளுடைய பயன்கள். அடுத்து இந்த கால்நடைகளுக்கு வந்து நோய் வரும். அதாவது காலில் தான், கால் மற்றும் வாயில் வந்து ஆந்த்ராக்ஸ் அப்படிங்கிற நோய் வந்து வருது அப்படிங்கிறாங்க. இந்த நோய்கள் பராமல் தடுப்பதற்கு அவற்றின் இருப்பிடத்தை சுத்தமாக வைத்துக்கொள்வது அவசியம். ஏற்ற காலத்தில் தடுப்பூசி போடுறது பெரும்பாலான நோய்களை தடுக்கலாம். கால்நடைகளில் தோன்றும் நோய்கள், குறைபாடுகள் மற்றும் காயங்களை தடுப்பது, கண்டறிவது, அதுக்கு சிகிச்சை அளிக்கிறது, இதெல்லாம் வந்து கால்நடை மருத்துவம் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. இப்போ எப்படி நம்ம மனிதர்களுக்கு பார்க்குறதுக்கு டாக்டர்கள் இருக்காங்களோ, MBBS படித்தவங்க, அதுபோல் வெட்டினரி டாக்டர் அப்படின்னு இருக்காங்க. இப்போ எல்லாத்துக்குமே மாட்டுக்கு முடியாமல் போயிடுச்சுன்னா அவங்க போய் ஊசி, மருந்து, மாத்திரை எல்லாமே கொடுப்பாங்க. அதனால் இப்போ அந்த கால்நடைகள்லாம் வந்து பாதுகாக்கப்படுது. இது போல் எல்லா பாடத்துக்கான வீடியோஸும் தொடர்ச்சியாக நான் போடுவேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், பயனடைங்க. நீங்கள் பாடப்பகுதியை நான் வந்து நிறைய நேரம் போட முடியாது. ஒவ்வொரு வீடியோ வந்து 5 நிமிஷம் 7 நிமிஷத்துக்கு மேலே இருந்தாலும் உங்களுக்கும் அது சரியாக வராது. அதனால் வந்து பாடப்பகுதியை நீங்கள் தரவாக வாசிக்கணும், வரி விடாமல் வாசிக்கணும். வீட்டில் இருக்கப்ப நல்லா பாடப்பகுதியை தரவாக வாசித்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். பால் பண்ணைகளை பற்றி பார்த்தோம். அடுத்து வந்து பறவை பண்ணைகள். பறவைகள் அப்படின்னு சொன்னால் அதில் பெரும்பாலும் கோழி, புறா, வாத்து, வான்கோழி, ஈமு கோழி இப்போ வந்து அது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதனுடைய முட்டை விலையெல்லாம் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி பறவைகளை தான் பண்ணைகளில் வளர்க்குறாங்க. இந்த பறவை பண்ணையில் பறவை இனங்கள் வந்து அவற்றின் முட்டை மற்றும் இறைச்சிக்காக வளர்க்குறாங்க. இதில் 90% கோழிகள் தான் அதிகமாக வளர்க்குறாங்க. இறைச்சிக்காக வளர்க்கப்படும் கோழிக்கு பேர் வந்து பிராய்லர், முட்டைக்காக வளர்க்குற கோழிகளுக்கு பேர் லேயர்ஸ். இது பெரும்பாலும் முட்டைகள் வந்து கோழி பண்ணைகள் வந்து அதிகமாக நாமக்கல்ல தான் அதிகமாக இருக்குது. இப்போ சில நேரங்களில் பறவை காய்ச்சல் வருது அப்படின்னா அந்த முட்டைகள்லாம் தேக்கம் அடைஞ்சிருது. அதனால் சில பிரச்சனைகள்லாம் வருது, முட்டைகள்லாம் கெட்டு போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பண்ணை நிர்வாகங்கிறது குஞ்சு பொரிக்கும் முறை, அவற்றை வளர்ப்பது, பாதுகாப்பாக கூட்டில் வச்சு பராமரிப்பது, தூய்மையான சுற்றுச்சூழல், சரியான உணவு, நோய் வராமல் பாதுகாக்கிறது, இந்த மாதிரி முறைகளில் செய்கிறதுனால தான் சந்தைப்படுத்தி அதை வந்து அதிக விலைக்கு விற்க முடியுது. நம்மளுக்கு தேவையான நேரங்கள்ல எல்லா இடங்கள்லையும் இந்த பிராய்லர் கோழிகள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கிது. தமிழ்நாட்டில் வந்து நாமக்கல், பல்லடம், அப்புறம் சென்னை போன்ற இடங்களில் தான் இந்த கோழி பண்ணைகள்லாம் இருக்குது. இந்த கோழி பண்ணைகளில் வந்து 100க்கும் மேற்பட்ட இனங்கள் நம் நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இது மாதிரி இறைச்சிக்கான கோழிகள் வந்து பிராய்லர், முட்டைக்கான கோழிகள் லேயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து அசல், சிட்டகாங், காகஸ், பஸ்ரா, பிரம்மா மற்றும் கொச்சின் முதலிய நமது இதெல்லாம் வந்து நம்ம நாட்டில் வளர்க்கப்படும் கோழி இனங்கள்னு சொல்கிறாங்க. அடுத்து நாட்டுக்கோழி, அதெல்லாம் வந்து ரொம்ப சத்து உள்ளது. அதனுடைய வளர்ச்சி காலங்கள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதனுடைய விலைகள் வந்து அதிகமாக இருக்குது. கோழி வளர்ப்பில் இந்தியா 5வது இடத்துல இருக்குது. வெள்ளை லர்கான் கோழிகள் தான் உலகத்திலே அதிக அளவில் முட்டையிடும் கோழிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தேவையான உணவுகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டையிடுறதுக்கும் சத்து நிறைந்த இறைச்சி தருவதற்கும் பண்ணை பறவைகளுக்கு புரதம், கார்போஹைட்ரேட், தாது உப்பு, கொழுப்பு சத்து, விட்டமின் நிறைந்த உணவுகள்லாம் கொடுக்குறாங்க. அடுத்து கம்பு, சோளம், திணை, அரிசி, கோதுமை, புண்ணாக்கு, மீன் உணவு, ரொட்டி, பச்சை காய்கறிகள் எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த பண்ணை கோழிகள்லேருந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா முட்டையும் இறைச்சியும் தான் கிடைக்குது. அடுத்து அதனுடைய கழிவுகள் வந்து உரமாக விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த பண்ணைகளை வளர்க்கப்படும் பறவைகள் வந்து நல்ல சத்தான உணவுக்கு ஆதாரமாக இருக்குது. அடுத்து இந்த முட்டையில் வந்து அதிக புரதச்சத்து இருக்குது. அடுத்து எளிதில் செரிமானம் அடையும். நமக்கு தேவையான தாது உப்புக்களாகிய கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, தாது உப்புலாம் இதில் கிடைக்குது. அடுத்து சிறிய அளவு கொழுப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட இறகுகள் வந்து தலையணை மற்றும் குளிர்கால மெத்தைகள் தயாரிப்பதற்கு பயன்படுத்துகிறாங்களாம். அடுத்து என்னுடைய கழிவுகள் வந்து விவசாயத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. முட்டையில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ், சோடியம் போன்ற தாது உப்புகளும் வைட்டமின் B1, B2 மற்றும் D போன்ற ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. இப்போ முட்டையில் காணப்படும் ஊட்டச்சத்து நீர் வந்து 66%, புரதம் 21%, கொழுப்பு 9%, தாது உப்புகள் 4% அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமாங்கிறத இந்த பாக்ஸில் இருக்குது பாருங்கள், பக்கம் 76. அடுத்து இந்த பறவை பண்ணைகளில் வந்து சில நோய்கள், சில காலகட்டங்களில் நோய்களும் வருது. அது நோய்களுக்கு வந்து தடுப்பு ஊசிகள் போட்டு அதை என்ன செஞ்சுறாங்க, சரி பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வைரஸ் கிருமிகளால் தாக்கப்படும் போது இந்த பறவைக்கு காய்ச்சல், வயிற்றுப்போக்கு வருது. அடுத்து காலரா நோய், பாக்டீரியா, இதெல்லாம் பாக்டீரியா மூலம் பரவுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து குளிர் மற்றும் ஈரப்பதத்தினால தான் இந்த பறவைகளுக்கு சதைப்பிடிப்பு ஏற்படுது, அதிக குளிர் மற்றும் ஈரப்பதத்தினால. அடுத்து அக ஒட்டுண்ணிகளாகிய உருளைப்புழு, தட்டைப்புழு இதன் மூலம்லாம் பாதுகாக்குதான், பாதிக்கப்படுதான். பேன், தெள்ளுப்பூச்சி, உண்ணி, புற ஒட்டுண்ணிகளாலும் இது பாதிக்கப்படுது.
இந்த பறவை பண்ணைகளை வந்து மேலாண்மை செய்கிறதுக்கு வந்து தூய்மையான காற்றோட்டம் தேவை. நோய் வராமல் பார்க்குறதுக்கு சுத்தமாகவும் அந்த இடத்த சுற்றி சுத்தமாக வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல காற்றோட்டம் இருக்கணும், ஜன்னல்கள்லாம் இருக்கணும். அதுக்காக தான் கோழி பண்ணைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஓட்டை ஓட்டையாக உள்ள அந்த கம்பி வலை போட்டிருப்பாங்க. அடுத்து அதிக முட்டை இடுவதற்கு நல்ல வெளிச்சம் தேவையாம். அடுத்து பறவைகளுக்கு சுத்தமான நீர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்ற காலத்தில் போட வேண்டிய தடுப்பூசிகளெல்லாம் அது சரியாக போட்டால் இந்த நோய்கள்லாம் வராமல் பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பண்ணைகள் அப்படின்னு சொல்லும்போது கால்நடை பண்ணைகளும் கோழி பண்ணைகளும் தான் பறவை பண்ணைகளும் தான் அதிகமாக இருக்குது. இதுதான் நமக்கு இந்த பாடப்பகுதியில் இருக்குது. இதை பற்றி நல்லா பாடத்தை வாசித்து பார்த்து நல்லா படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே குட்டீஸ், பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.